சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அப்புறம்
அண்ணா குதிரை சவாரி போயிருக்கலாம்லண்ணா நீங்கள்?
போகலாம். நம்ம இப்போ அம்மா தனியாக விட்டு போட்டு வரணும். ஏன் அதுக்கு பதிலாக அப்புறம் நம்ம கீழே எல்லாம் சுற்றிட்டு கீழே போகும்போது அம்மாவோட போய் ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம்.
சரி ஓகேங்கண்ணா.
ஓகேவா? இங்கே தானே உட்கார சொல்லியிருந்தேன்,
ஆமாங்கண்ணா, இந்த மாதிரி தாங்கண்ணா. இங்கே தான் உட்காந்துருக்குறேன் நாங்கள்.
இப்போ காணோம்.
இந்த பிளேஸ் தான் உட்கார சொன்னாங்க.
இல்லை நம்ம வேற எங்கேயாவது வழி தெரியாம வந்துட்டோமா?
இல்லைண்ணா, போன ரூட்லேயே தான் திருப்பி வந்தோம்.
இப்போ இங்கே தானே உட்கார சொன்னோம். நான் சொல்லிட்டு தானே போனேன்.
ஆமாங்க, இந்த மாதிரி தான் அடையாளம் சொன்னாங்க.
நம்ம சொல்லிட்டு தானே போனேன். இங்கே எங்கே போயிட்டாங்கன்னா அப்புறம் வழி தெரியாதுன்னு சொன்னேன்ல.
நான் வேணா போய் காட்டுக்குள்ளே தொலைவி போயிட்டுங்களா? அந்த பக்கம் இது போயிட்டாங்களான்னு முன்னால்.
எங்க பின்னாடி இங்கே சொல்றீங்களா?
ஆ, அந்த இடம் அது ஃபாரஸ்ட் வந்துட்டோம். அந்த இது வழி தெரியாமல் போயிட்டாங்களா என்னமோ தெரியல.
இது அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட் இந்த பக்கம் தானே பைன் ஃபாரஸ்ட் இருக்குது. இது அந்த பக்கம் இந்த ஒரு டீப் ஃபாரஸ்ட்.
சரி, நான் வேணா போய் பார்க்கட்டுங்களா? அந்த நீங்கள் இது
இல்ல நீங்க வாங்க ஒரு நிமிஷம். இங்க தானே உட்காந்தாங்க கன்ஃபார்மு.
கன்ஃபார்ம் இங்கே தாண்ணா.
என்ன இப்ப அம்மா எப்ப பார்த்தாலும் இப்படியே நான் சொல்லிட்டே தானே அவ்வளவு தூரம் சொன்னேன். இதுக்குள்ள எங்கேயோ போனா கண்டுபிடிக்க முடியாது, கண்டுபிடிக்க அவ்வளவு தூரம் கத்திட்டே தான் இருந்தேன். வேணும்னே உயிரை வாங்குறாங்க. இங்க அந்த பக்கம் எங்க போனாங்களா? ஆள் நடமாட்டமே இல்லையே.
அந்த ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டுங்கண்ணா.
இந்த சைடு ஃபுல்லா ஃபாரஸ்ட். இது எங்க இங்க பாரு, டீப் ஃபாரஸ்ட் இது. இல்ல மேல அங்க அங்கே ஏதாவது தெரியுறாங்களா எதுவும் பார்க்கலாம். இந்த பக்கம் ஏதாவது அந்த ரெட் கலர் தான் போட்டிருந்தாங்க.
ஆ, அந்த கேப் போட்டிருந்தாங்க ரெட் கலரில்.
மேலே ஏறி போயிருப்பாங்களா ஒரு வேளை?
போய் பார்த்துட்டு வரலாங்களா?
இல்ல அது மாதிரி ஆளே தெரியலையே. இந்த சைடு ஃபுல்லா பசங்க தான் நிக்கிறாங்க. அந்த சைடு பொண்ணு இருக்காங்க. ஆனா யாருமே அந்த ரெட் கலர் ஸ்கார்பே தெரியலையே.
சரி, நான் வேணா மேலே போய் பார்த்து வரட்டுங்களா? ஒரு எட்டு வெயிட் பண்ணுறீங்களாங்க உங்களை தேடி?
இல்ல எனக்கு அவங்க இங்கே தான் உட்காந்துருந்தாங்க.
ம்,
இப்ப இந்த இடத்துல தானே உட்கார சொன்னாங்க.
ஆமாங்க.
இப்ப நான் போயிட்டு வரக்குள்ள மேலே ஏறி இருக்க முடிய வாய்ப்பே இல்லை. எனக்கு என்னமோ இந்த பக்கம் தான் போயிருப்பாங்களோன்னு ஒரு டவுட்டாக இருக்கு. ஆனா நீ இந்த சைடு ஃபுல்லாக ஃபாரஸ்ட் சாமி. இந்த பக்கம் உனக்கு நேற்று நம்ம போகும்போது கார் ஒரு இடத்துல நிறுத்த ஞாபகம் இருக்கா?
ஆமாம், அந்த காட்டெருமையெல்லாம் வந்தது.
காட்டர் வந்துச்சுல்ல, இது இது இந்த பின்னாடி சைடு தான்
ஆமாங்க. சரி, அப்படியே ஒரு எட்டு கீழே போய் பார்த்துட்டு வந்துட்டுங்களா?
ஃபாரஸ்ட்குள்ளையா?
ஆ,
அது காடு சாமி. இது பைன் ஃபாரஸ்ட். பைன் ஃபாரஸ்ட் இந்த பக்கம் தான் இருக்குது. இது பக்கம் இருக்கிறது டீப் அனிமல்ஸ் இருக்கிற ஃபாரஸ்ட்.
வழி தெரியாம கீழே இறங்கியிருந்தாங்கண்ணா, தடா இருக்குன்னு.
இல்ல நான் ஒன்று சொல்லட்டுமா?
சொல்லுங்கள்.
காருக்கு நம்ம போயிடலாம்.
சரி, நான் வேணா தொலாவி போட்டு வரேங்க.
இல்லை இல்லை வேண்டாம், நம்ம காருக்கு போயிடலாம். அவன் காருக்கு ஒரு வேளை போயிருந்தாலும் போயிருக்க வாய்ப்பு இருக்குது.
ஓ சரி சரிங்க.
நம்ம காருக்கு போயிடலாம்.
ம், ஓகேங்க.
அங்கே போய் இல்லை சப்போஸ் வரல வெயிட் பண்ணாலும்
ம்,
காருக்கு வந்து அவங்க இப்போ எங்கேயோ வழி தெரியலாம் கூட திரும்பி பிடிச்சி காருக்கு வந்துருவாங்கல்ல.
ம். கண்டிப்பா.
ஆ என்ன பண்ணலாம், காருக்கே போயிடலாமா?
ஓகேங்க. ம். சரி வாங்க போலாம்.
சரி கிளம்பலாம். எத்தனை நேரம் தொலாவிட்டு இருக்கிறது, போகலாம்.
டேய், என்னடா நினச்சிட்டு இருக்கிற? அம்மா காரண தொலாவாம நீ வேற காருக்கு போலாங்கிற. அவங்களாவது பரவாயில்ல, முத்தாவது பரவாயில்ல, அம்மா தேடி தொலாவலாங்கிறாங்க. ஆ?
நான் உனக்கு என்ன சொல்லிட்டு போனா அங்க உட்காருன்னா இங்க என்னத்த பண்ணிட்டு இருக்கிற நீ?
நீ விட்டு போட்டு போறியா இல்லை தொலாவறியான்னு பார்க்கலான்னு பார்த்தேன். ஆ, ஏ சரி நான் கேட்குறேன். ஆ, இதே நீ உன் பொண்டாட்டி கூட்டிகிட்டு வந்தா இப்போ அவள் எங்கேயாவது இந்த பக்கம் போயிருந்தானா நீ விட்டு போட்டு காணாம போனா போய் போதும், நீ வாட்டு காருக்கு போவியா? ஆ?
பொண்டாட்டியா இருந்தா நான் அடுத்து என்ன பண்ணிருப்பேன்னா யோசிக்காம காரை ஸ்டார்ட் பண்ணி முத்து காரை ஸ்டார்ட் பண்ணி கிளம்பலாம்னு சொல்லியிருப்பேன்.
ஓ, அப்போ பொண்டாட்டி நீ தொலைவே மாட்டியா?
ஆமா, இன்னொரு நாள்ல போனா பார்த்து இன்னும் கல்யாணம், இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கல.
ஓ, நான் என்ன பண்ணேன் தெரியுமா? பொண்டாட்டி கிட்ட மருமகிட்ட என்ன சொல்லிடுறேன் தெரியுமா? நீ புருஷன் ஆ கல்யாணமானா புருஷன் கூட நீ கையை பிடிச்சிக்கோ, கையை விட்டுறாத.
அதுக்கு முதல்ல கல்யாணம் ஆகணும்.
கையை விட்டீங்கன்னா உன்னை விட்டு போட்டு ஒடியாந்துருவான். நீ தன்னந்தனியே காட்டுக்குள்ளதான் இருக்கோன்னு. ஆ, ஜாக்கிரதையா இருந்துக்குமான்னு நான் சொல்லிடுவேன்.
உண்மையா ரொம்ப ஷாக் ஆயிட்டேங்க. எனக்கு எங்க எங்க இது என்ன, இது எத்தனை ஏக்கர் முத்து, இது எத்தனை ஏக்கர் இருக்கும்?
தெர்லண்ணா ஃபுல் ஃபாரஸ்ட்டு.
ஃபுல் ஃபாரஸ்ட்டுங்க. இதுல நீங்க சுத்தி தேடுறதுக்கு ஒரு நாளை போயிரு. ஏமா ஏமா இப்படித்தான் பயமுறுத்துவியா நீ?
சரி, நீ மட்டும் காணா போனா ஆத்தாக்கறி. ஏங்க முத்து, நீங்களே சொல்லுங்க, காணா போனா அம்மா எங்கேயாவது பிள்ளை விட்டு போட்டு போவாளா?
நானே இல்ல
போமாட்டாங்க.
இங்கே ஒரு ஆஃபீஸர்கிட்ட அங்கே இருக்கவங்கிட்ட தங்கா காணா சாமி எங்கடா இருக்கிற எங்கடா இருக்கேன்னு தொலை ஒரு வார்த்தையாவது அம்மா நீ எங்கே இருக்கேன்னு அது கேட்டானா? ஆ ஆ
இல்ல, நான் என்ன நினைச்சேன்னா சரி எங்க தேடி கீழே வந்திருப்ப, அப்படி அப்படி இல்லைன்னா நீ அப்படியே எங்கேயும் சுத்திட்டு காரை நிக்கிறவனுக்கு இடம் தெரியுமில அங்க வந்துருவேன்னு நினைச்சேன் நானு.
நீ எப்படி காருக்கு நான் இங்கேருந்து அவ்வளோ தூரம் தன்னந்தனியாக வருவேனா? விட்டு போட்டு போயிடுவேன். நானாக தான் விடுவேனா?
என்ன
காருக்குள்ளேயே நீ உட்காந்துருந்தாலும் இங்கே இருக்கிறவங்ககிட்ட எல்லாம் கேட்டுட்டு தான் போவேன்.
ஏன் நீ இப்படி சொல்ற? எனக்கு ஒரு சைடு உள்ள பக்கு பக்குன்னு இருந்துச்சு, எங்க காணாம போனான்ட்டு.
பாருங்க போட்டேன்னா இப்படி.